குந்த சாலில் சந்தை எந்தாரு ஆந்த வேறு எடுத்துதை எந்தாரு வெயில திட்டு வாட்டிதை எந்தாரு மெய்யணிக்கு அழகிதை எந்தாரு அனுதானு கீறு நொண்டுதை எந்தாரு மெய்யணிக்கு அழகிதை எந்தாரு வட்டியும் மெய்யோ வானதை எந்தாரு വേരൂൾ ഇഴകളാക്കീ തെയ്യന്താറേ ഓരീഴിഴയും തെയ്യന്താറ് കീഴവൾ കുഞ്ഞിതയന്താറേ ഓരോ ഇഴകൾ അവൾ തെയ്യന്താറേ ഇടമലം വച്ച അവള് തെയാറ് ഇടമലം വച്ച അവയന്താറേ പട്ടികൾ നെയ്യോവാനാറേ ോരോ കോണിലേക്കും തെയ്യന്താറേ ഇഴകളും പാകവള് കുഞ്ഞി വട്ടിയും നെയ്യുവാനു തെയ്യന്താറേ വക്കോകൾ വച്ചവളും തെയ്യന്താറ് പഴുതാര തട്ട വച്ചൂതയന്താറേ ചെങ്ങൂടും വച്ചൂതയന്താറേ ചെങ്ങൂടും വച്ചൂതാറ് தேர்ட காலும் வச்சூதை எந்தாரு தேரட்டக்காலும் வச்சூதை எந்தாரு வட்டியும் நெய்தவளதை எந்தாரு வட்டி அழகு கண்டுதை எந்தாரு வடகரும் வந்த வீடுதை எந்தாரு வட்டி வீழை எந்தாரு மெய்யணி குஞ்சீதை எந்தாரு വട്ടി പറഞ്ഞു യ്യന്താറേ മെയ്യണി കുഞ്ഞി തെയ്യന്താറ്മ്പിത്തൂകളിൽ തെയ്യന്താറ് നാലായി നെല്ലാറ് നാലായ നെല്ലുകളിൽ തെയ്യന്താറേ ഓരോരോ വട്ടി തെയ്യന്താറ് കേട്ടവർ തെയ്യന്താറേ வாக்குகள் இழ சேர்த்தவர் தை எந்தாரு வாக்குகள் இழச்சேர்த்த அவர் தெய்யந்தாரு வட கோட்டு நீங்க அவரும் தையந்தாரு வட கோட்டாடி வச்ச அவள் தை எந்தாரு மெய்யணி குஞ்சழகிதை எந்தாரு வட கோட்டாடி வச்ச அவள் தை எந்தாரு மெய்யணி குஞ்சழகிதை எந்தாரு மெய்யணி குஞ்சழ கீதை எந்தாறு மெய்யணிக்குஞ்சழ கீதை எந்தாறு